விட்டா உள்ளே உண்டியல் வச்சிருவீங்களே.
கோவிச்சுக்காதீங்க சாமி, இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்க நான் எதிர்பார்க்கல.
அது சரிடா, என்ன பார்த்து ஐடியாஸ் பண்ண சரி. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து உண்டியல் வசூல் பண்றது, ஒன்னு நேரம் மரத்துக்கு மரம் உண்டியல வச்சு வசூல் பண்ண சொன்னது கல்லு பானை மாதிரி.
நீங்க அசோக் நகர்ல வீடு வாங்குனீங்க, நான் அண்ணா நகர்ல வாங்க வேண்டாமா?
ரெண்டு பேரும் மாமியா வீட்டுக்கு வந்துட்டோமே.
கவலைப்படாதீங்க, இத வச்சே இங்கேயும் வசூல் பண்ணிடுவோம்.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
வணக்கம். ஆ நல்லா இருக்கு.
அருண், உங்களை பத்திரிகையில இருந்து பார்க்க வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க.
Good morning. எப்படி இருக்கீங்க?
நீங்களா?
ஆமா, உங்களை பார்க்க ஒவ்வொரு தடவையும் இப்படி ஏதாவது போய் சொல்ல வேண்டியிருக்கு.
எதுக்காக எனக்கு இப்படி தொந்தரவு கொடுக்குறீங்க? என் நிம்மதியை கெடுக்கிறதுல அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்னையே ஏன் நிழல தொடர்ந்து வரீங்க?
உங்க நிழல்லையே தொடர்ந்து இருக்கணும்னு தான்.
நான்சென்ஸ்.
மேடையில சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற நீங்க மத்த நேரங்கள்ல ஏன் இப்படி சிடுமூஞ்சியா இருக்கீங்க?
எனக்குள்ளேயே நான் அழுதுகிட்டு இருந்தாலும் மேடையில ஏறி பாடுறப்ப என்னையே நான் மறக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். ஆனா உங்களை மாதிரி உயிரை வாங்குறவங்கள தான் நான் வெறுக்கிறேன்.
உங்களுக்காக உயிரையே கொடுக்க வந்திருக்கவனா?
நானே கெட் அவுட் சொல்றதுக்குள்ள இங்கிருந்து போயிட்டா உங்களுக்கு மரியாதை.
உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது மரியாதையே இல்லை, மனசு.
Shut up. இதுவே நீங்க என்ன சந்திக்க எடுத்துக்கிற கடைசி முயற்சியா இருக்கட்டும்.
நான் கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். Good bye.
Good bye forever.
யோ, என்னையா அது எப்ப பார்த்தாலும் ஆட்டத்தை தப்பாவே ஆடுற?
அடுத்த ஆட்டத்தை பாரியா, ஜெயிச்சு காட்டுறேன்.
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். அண்ணே, என்ன செஞ்சுட்டு உள்ள வர?
ஏன் சொன்னா விடுதலை வாங்கி கொடுத்துருவியா? முதல்ல நீ வெளியில போறதுக்கு வழிய பாருடா. நீ என்ன செஞ்சுட்டு வந்த?
சில்லறை டிமாண்டு எட்டனா நானே அடிச்சேன்.
எட்டனாவுக்கெல்லாம் ஒரு ஜெயிலு, குறுக்க நாலஞ்சு கம்பி, உனக்கு காவல் காக்கிறதுக்கு ரெண்டு போலீஸ், எட்நூறு எட்நூறு ரூபாய் சம்பளம். கட்டுப்படி ஆக மாட்டா சர்க்காருக்கு. எந்த ஊர்ரா?
கோயம்புத்தூர்ண்ணே. அம்மா,
ஊர் பேரையே கெடுத்திருக்கான். கோயமுத்தூர்ல பிறந்துட்டு எட்டனா வாடா அடிக்கிறது, ஐம்பது நூறு அடிச்சா என்னடா தரித்திரம் புடிச்சவன.
Paper demand.
நீங்க என்ன செஞ்சுட்டு உள்ள வந்தீங்க?
சிவன் கோயில் லிங்கத்தை திருடிட்டு ஜம்ப் பண்ணி செவரேறி குதிச்சாரு அப்படின்னு பத்திரிகையில செய்தி வந்தது இல்ல, அது இவர்தான்.
ஆமா, இவர் பேரு
ஜம்ப் லிங்கம்.
எத்தனை மாசம்? உங்க சம்சாரத்துக்கு கேட்கல, உங்களுக்கு கேக்குறேன்.
ஒன்பது மாசம். எனக்கும் ஒன்பது மாசம் தான்.
மாச கணக்குல ஜெயில இருக்கிறதுக்கு வருத்தப்படாதீங்க. நம்ம நாட்டு தலைவர்கள்லாம் வருஷ கணக்குல ஜெயில இருந்திருக்காங்க.
டேய், இந்த ஒண்ணு வருது பாத்தியா, மூங்கி தப்பில ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு. ஏண்டா நம்ம தான் தப்பு பண்ணிட்டு உள்ள வந்திருக்கிறோம், இவர் ஒண்ணுமே பண்ணாம உள்ள இருக்காரு.
எலும்ப எண்ணிடுவேன்.
எங்க என்னங்க பாக்கலாம்.
நீங்க எலும்பு என்னங்க, நாங்க கம்பி என்றோம்.
ஏ, இருக்கிறது ஏழு கம்பி, அது எத்தனை நாளைக்குடா என்றது?
ஐயோ, நீங்க அறிவு கொழுந்துனே.
ஏண்டா பல்லு வலியா? கிள்ளி வாயில போட்டுக்க.
வாயில எவனோ அடுப்பத்த வச்சிருக்கான். வார்டன் சார், இவர் உடல் இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னும் எட்டு நாள்ல சொல்லாம கம்பி வழியா வெளியே வந்துருவார். இவரை மட்டும் ஜல்லடை போட்ட கதவுல அடைங்க.
நீங்க எங்களுக்கு புத்தி சொல்றீங்களோ? விலகியா யாரையாவது புல்லு புடுங்க சொன்னா கிணறு தோன்றது?
என்ன வெளியே போயா?
ஏன் ஏன் அழுகுற?
எங்க சித்தப்பா ஞாபகம் வந்துச்சுங்க, அதான் அழுகுறேன்.
ஞாபகம் வந்தா லெட்டர் போட்டு வர வச்சு இங்க பார்க்க வேண்டியதானே?
செத்து போயிட்டாருங்க.
எப்படி செத்தாரு?
கொலையாகி செத்து போட்டாருங்க.
கொலையாளிய புடிச்சாச்சா?
கண்டுபிடிச்சாச்சுங்க.
இப்ப எந்த ஜெயில இருக்கான்?
இங்கதாங்க இருக்காரு.
இங்க என்ன எனக்கு தெரியாம யாரா அவன்?
நான் தாங்க.
இதுக்கா இவ்வளவு நேரம் இழு இழுன்னு இழுத்த?
பொழுது போலீங்க, அதான் கதையை கொஞ்சம் இழுத்து சொன்னேன்.
அதுக்காக எதுல இழுக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். உன்ன மாதிரி உதவாக்கரங்களை எல்லாம் சரி கட்டுறதுக்கு நாளைக்கு புது சூப்பரண்ட் வர்றாங்க, அவங்க கவனிச்சுக்குவாங்க.
May I dismiss the guard, sir? Sentence and pass to guard room.
Madam, கடுமையான குற்றங்களுக்காக ஆயுள் தண்டனை அனுபவிக்கிறவங்க தான் இவங்க எல்லாருமே. மனைவி நடத்த மேல சந்தேகப்பட்டு அவளை இருபத்தி ஏழு முறை கத்தியில் குத்தி வீதியில வீசினவன். திருவான்மியூர் பக்கத்துல பணத்துக்காக ஒரு குடும்பத்தையே சவுக்கு கட்டையால மண்டையில அடிச்சு கொன்னவங்க இவங்க நாலு பேரும். இவன் பேங்க் மேனேஜரை கழுத்து நெரிச்சு கொன்னவன் பேர் ஜான். இவர் பேர் அருண். கொலை குற்றத்துக்காக தூக்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார். நல்ல பாடகர், கல்லும் கரையிற மாதிரி பாடுவார். நிறைய கச்சேரி எல்லாம் பண்ணி நிதியெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்திருக்கார்.
என்ன இவனுக்கு மாத்திரம் ஸ்பெஷல் மரியாதை கொடுத்திருக்காரு? எல்லாம் ஒரே ஜாதி தானே? எழுந்துரா, எழுந்துரு, கெட் அப். ஆ, என்னமோ கல்லும் கரையிற மாதிரி பாட்டு பாடுவியாமே. எங்க பாடு? நானும் கல்லுதான், என்ன கரைய வைக்க முடியுமான்னு பாரு. பாடு.
என்ன அன்பால பாட வைக்கலாம், அதிகாரத்தால பாட வைக்க முடியாது.
பாடுறியா இல்லையா? நல்லா பேசுற. Mister Ashok.
Yes madam.
தனிப்பட்ட எந்த சலுகை எந்த கைதிக்கும் கொடுக்க கூடாது. You understand?
Okay madam.
கோழிச்சாமியார் இளம்பெண்களுடன் உல்லாசம்.
நாயினா
வாடா பிச்சைக்கார மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இப்பவாவது புரியுதா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. தெய்வத்தையே ஏமாத்தி நீ உண்டியல் வச்சு வசூல் பண்ணன, அது உன்னையே உள்ள தள்ளி பிடிச்சு.
அதெல்லாம் தெய்வம் நின்னும் கொள்ளாது உட்கார்ந்தும் கொள்ளாது. நான் மாட்டிக்கிட்டேன், உள்ள போயிட்டேன். மாட்டாதவன்லாம் வெளியே இருக்கிறான்.
அதிக பிரசங்கத்தனமாவெல்லாம் பேசக்கூடாது. இப்பவாவது இந்த நைனா சொல்றதை கேளுடா.
சரி நைனா.
நேரா முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போ.
சரி நைனா.
இனிமேலாவது எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்துரு.
சரி நைனா.
இந்தா.
சரி நைனா.
ஏங்க தேங்காய் என்ன விலைங்க?
அது மூன்று ரூபா, இது நாலு ரூபா, இது அஞ்சு ரூபா.
ஏங்க ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல தேங்காய் இல்லைங்களா? சாமி குடைக்கிற மாதிரி.
ஒரு ரூபாய்க்கு தேங்காயா? ஏய்யா, நீ இதுவரையில உள்ள இருந்துட்டு வந்தியா?
நான் உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? ஏங்க
விலை தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்ப எல்லாம் ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பத்தாதான். அதெல்லாம் வசதியானவங்க உடைப்பாங்க, நீ பக்கத்துல நின்னு வேண்டிக்க போயா.
சாமி, உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால உடைக்க முடியலையே. நான் என்ன சட்னி இறக்கி வா தேங்காய் கேட்டேன், உனக்கு உடைக்கத்தானே கேட்டேன். சாமி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னப்பா விஷயம்? நேக்கு எதுவும் தெரியாத.
நேத்துக்கு ராத்திரி மெட்ராஸுக்கு வந்த தேங்காய் லோடுல ரெண்டு தேங்காயில பாம்பு இருக்கான்.
பாமா?
அதான் சாமி வெடிகுண்டு. எவனோ வச்சுட்டானா, அது எந்த கடை தேங்காய்னு தெரியல. ஊரெல்லாம் ஒரே பரபரப்பா இருக்கு.
இது ரொம்ப அநியாயம் சார், ரொம்ப அநியாயம். ஏர்போர்ட்ல வச்சா, பிளைட்ல வச்சா, ட்ரெயின்ல வச்சா, தேங்காயில வப்பாளோ?
வச்சுட்டாளே, போய் விசாரிச்சு பாருங்க.
செதறக அடிக்கிறச்சே சின்ன குழந்தைங்கெல்லாம் சுத்தி வந்து நின்னுட்டு இருக்குமே. நாடு ரொம்ப கெட்டுடுத்து. முருகா. அக்கீம் பாய், அக்கீம் பாய், உங்களுக்கு விஷயம் தெரியுமோ?
என்ன விஷயம்?
சிட்டிக்கு வந்து இறங்குற தேங்காயில யாரோ பாம்பு வச்சுட்டானா, அது எந்த தேங்காய்னு தெரியலையா?
தேங்காயிலே குருமா வைக்கலாம். அரே அல்லா, பாம்பு வைக்கலாமா? மோசம் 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 பண்றாங்கோ. சேட்ஜி சேட்ஜி, உனக்கு விஷயம் தெரியுமா?
யா,
இந்த ஊர்ல வந்து இறங்குற தேங்காயிலே யாரோ பாம்பு வச்சுட்டாங்கோ. அது எந்த கடை தேங்காய்னு தெரியல.
ஹரிராம், நம்ம ஒய்ஃப் சக்குபாய் மார்க்கெட் மேலே தேங்காய் வாங்க போயிருக்குது. அங்க தேங்காய் வாங்கும், வீட்டுக்குள்ளே வைக்கும், வீடு வெடிக்கும், தங்க உருகும், வெள்ளி கருகும். ஹரி பகவான், ஹரி பகவான், ஹரி பகவான்.
அரே அல்லா,
தேங்காய்க்குள் பாம், அதாவது வெடிகுண்டு இருப்பதால் யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம். வெடிகுண்டு சோதனை முடிந்த பிறகு நாங்களே அறிவிக்கிறோம். அதுவரை யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம்.
ஏங்க அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
யாரோ தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களாம்.
ஓஹோ,
மெதுவாவை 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 மெதுவாவை. போர்டை படிக்கல போயா.
முருகா,
வந்துட்டியா? உனக்கு வெளியில இருக்க பிடிக்காத.
உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத.
உனக்கு வாய் திமிரு அதிகம்.
எனக்கா?
போடா.
வாண்ணே, என்ன செஞ்சுட்டு இப்ப உள்ள வர?
தேங்காயில பாம்பு இருக்குன்னு ஒரு பொருளைய கிளப்பி விட்டேன். திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு. தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க. என்னால கொடுக்க முடியுமா? உள்ள வந்துட்டேன்.
ஆமா, நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு?
திருட்டு பயம் இல்லாம ஜனங்கள்லாம் நிம்மதியா இருக்காங்க.
அது எப்படி திருட்டு பையன் எல்லாம் போச்சு?
நீ உள்ள வந்துட்டல்ல, தண்ணிய ஊத்துறா.